பிரபாஸின் கல்கி படம் பாக்ஸ் ஆபீஸ்ல கில்லியா வசூல் செஞ்சிருக்கு. படத்தினுடைய மொத்த பட்ஜெட் அறுநூறு கோடி. இந்த நிலையில எவ்வளவு வசூல் செய்திருக்கிறது அப்படிங்கறத பற்றி பார்க்கலாம். நாக அஸ்வின் இயக்கத்துல பிரபாஸ், உலக நாயகன் கமல்ஹாசன், தீபிகா படுகோன், அமிதாப் பச்சன் உள்ளிட்டோர் நடித்த kalki twenty eight ninety eight A D படம் ரிலீஸ் ஆன அன்றிலிருந்து பாக்ஸ் ஆபீஸில் ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. ரிலீஸ் ஆன அன்றே உலக அளவில் நூற்றி எண்பது கோடி ரூபாய் வசூல் செய்த பிரபாஸின் படம் நான்கே நாட்கள்ல உலக அளவில் ஐநூறு கோடி ரூபாய் வசூல் செய்துவிட்டது. இந்த வேகத்தில் போனால் ஒரு வாரத்தில் ஆயிரம் கோடியை எட்டிவிடும் என்று பேசப்படுகிறது. Kalki twenty eight ninety eight A D படத்தை தயாரித்த வைஜெயந்தி மூவிஸ் நிறுவனம் வசூல் விபரத்தை உடனுக்குடன் எக்ஸ் வலைதள பக்கத்துல அறிவித்து வருகிறார்கள். ரிலீஸ் ஆன மூன்று நாட்கள்ல நானூற்றி பதினைந்து கோடி ரூபாய் வசூல் என தெரிவித்த நிலையில நான்காவது நாள் வசூல் விபரத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அதனை பார்த்த பிரபாஸ் ரசிகர்கள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லையாம். ராஜமௌலி இயக்கத்துல பிரபாஸ் நடித்த பாகுபலி, பாகுபலி டூ படங்கள் வசூல் வேட்டை நடத்தியது. அதன் பிறகு பிரபாஸுக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்திருக்கிறது கல்கி படம். பாலிவுட் நடிகையான தீபிகா படுகோன் நடித்த முதல் தெலுங்கு படமே பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கிறது. இதன் பிறகு பிரபாஸுக்கு ராசியான நடிகை தீபிகா படுகோன் என ரசிகர்கள் பேசி வருகிறார்கள். Kalki twenty eight ninety eight A D படம் இரண்டு பாகங்களாக வருகிறது. முதல் பாகத்தை பார்த்து திருப்தி அடைந்த ரசிகர்கள் இரண்டாவது பாகத்திற்காக காத்திருக்கிறார்கள். முதல் பாகத்துல ஒரு சில நிமிடங்கள் மட்டுமே வந்து மிரட்டி இருந்தார் கமல்ஹாசன். ஆனால் இரண்டாம் பாகம் இதை விட வேற மாதிரி இருக்குமாம். அதில் ஒன்றரை மணி நேரத்திற்கு மேல் கமல்ஹாசனை பார்க்கலாம் என கூறியிருக்கிறார்கள். பாகுபலிக்கு பிறகு பிரபாஸுக்கு பெரிய அளவுல எந்த படமுமே ஒர்க் அவுட் ஆகவில்லை என ரசிகர்கள் வருத்தப்பட்டார்கள். இந்த நிலையில கல்கி படம் வசூலில் தினமும் புது சாதனை படைத்து வருகிறது. ஏழாவது நாளில் நிச்சயமாக ஆயிரம் கோடி ரூபாயை தாண்டிவிடும் என சொல்லப்படுகிறது. மேலும் பிரம்மாண்ட பட்ஜெட்ல பிரபாஸ் நடிப்பில் வெளியான கல்கி படத்தை பார்த்துவிட்டு முதல் ஆளாக நடிகர் சூர்யா பாராட்டியிருந்தார். இதே போல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் கல்கி படத்தை பார்த்துவிட்டு பாராட்டியிருந்தார். கல்கி படம் பார்த்து விட்டேன், வாவ், என்ன மாதிரியான படம் இது! இயக்குனர் நாக் அஸ்வின் இந்திய சினிமாவை எங்கேயோ கொண்டு சென்று விட்டார். தயாரிப்பாளர் அஸ்வினி தத்துக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் என அவர் தெரிவித்திருந்தார். மேலும் படத்தில் நடித்த அமிதாப் பச்சன், பிரபாஸ், தீபிகா படுகோன், கமல்ஹாசன் என அனைவருக்குமே வாழ்த்துக்கள். அடுத்த பாகத்திற்காக ஆவலோடு காத்திருக்கிறேன் என ரஜினிகாந்தும் பதிவிட்டிருந்தார். இது மட்டுமல்ல, மெகா சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவி தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல கல்கி படத்தை பார்த்துவிட்டு கமல் சாரின் நடிப்பு பிரமாதம், நாக் அஸ்வின் பிரம்மாண்ட படத்தை உருவாக்கி அசத்தி விட்டார் என தெரிவித்திருந்தார்.